Welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். இது மேலாண்மை பெரியசாமியின் சிறுகதை பாகம் ஒன்று நம்ம சேனலில் வீடியோவாக ஒளிபரப்பாகியுள்ளது. பார்க்காதவர்கள் சென்று பார்க்கவும். அதன் தொடர்ச்சி இது பாகம் இரண்டு. என்னம்மா கூப்பிட்டியாம்மா என்று துள்ளிக்கொண்டே உள்ளே நுழைந்தாள் நாராயணி. அங்கு அவள் கண்ட காட்சி, நேராக அமர முடியாமல் சுவரில் சாய்ந்த நிலையில் திண்ணை மீது உட்கார்ந்திருந்தாள் வீரம்மா. இடுப்பு சேலையை நெகிழ்த்து விட்டிருந்தாள். அதையும் மீறி வயிறு முன்பக்கமாக தள்ளிக்கொண்டு தெரிந்தது. ஒரு புதிய ஜீவனை ஏந்தி கொண்டிருக்கும் பெருமிதத்தை விட சலிப்பும் சோர்வுமே அவளிடம் அதிகமாக காணப்பட்டது. உங்க ஐயன் எங்கே போயிருக்காரு என்று வீரம்மா நாராயணியிடம் கேட்டாள். நாராயணி, எனக்கு தெரியாதம்மா என்று கூறினாள். உடனே வீரம்மா, எங்கே போய் தொலைஞ்சாரோ இந்த மனுஷன், வாயும் வயிறுமா நான் இருக்கேன், இப்போ மாடு பிடிக்க வேண்டாம், புல்லு பிடுங்கி போட கூட முடியாதுன்னு படித்து படித்து சொன்னேன், காதுலையே கேட்டுக்கல. சின்ன மாடு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு பிடிச்சி கொண்டாந்து கட்டி போட்டு உடம்பு புல்லரிக்காமல் தெருவிலே அலைஞ்சா என்ன அர்த்தம்? பாவம், அதுவும் வாயில்லா ஜீவன், வாயும் வயிறுமா வேற இருக்கிற ஜீவன், கொலப்பட்டினியாக கிடக்குதே, நான் என்ன செய்கிறது என்று வீரம்மா வீரம்மா அங்கலாய்ப்பு நீண்டது. சோ என்று பெருமூச்சுடன் முடித்தாள். மாடு வந்த சந்தோஷத்தில் திளைத்த நாராயணிக்கு அம்மாவின் அங்கலாய்ப்பு பிடிக்கவில்லை. எரிச்சலாக இருந்தது. இருந்தாலும் வாயும் வயிறுமாக இருக்கும் அம்மாவை சங்கடப்படுத்தக்கூடாது என்கிற நினைப்பில் மௌனமாக இருந்தாள். இதேபோல் போன வருஷம் அம்மா வயிற்றை தள்ளிக்கொண்டு அங்கலாய்ப்பும் எரிச்சலுமாக இருந்தாள். ஒரு முன்காலை பொழுதில் கனவா நினைவா என்று இனம் பிரித்து பார்க்க முடியாத தூக்கமயத்தில் கிடந்தாள் நாராயணி. ஏதோ அரவம் கேட்டு விழித்தாள்.
சுற்றிலும் மனித அரவம், ஒரு சில பெண்களின் கசகசப்பு சப்தம். காடாய் விளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் உலவும் அவர்கள் ஏதோ வேற்று உலக மனிதர்களின் நிழல்களைப் போல தோற்றமளித்தன. நாராயணி எழுந்தாள். அம்மா திண்ணையில் படுத்திருப்பதைப் பார்த்தாள். அடிபட்ட புழுவைப் போல அம்மா நெளிந்தாள்.